Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் டைமில் செய்யக்கூடிய snacks recipe. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சுவையாக சட்டுன்னு ஒரு 5லேருந்து 10 நிமிடத்தில் செய்யக்கூடிய snacks recipe. இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். மாவு எல்லாத்தையும் ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு பிடிக்கலன்னா அதுக்கு பதில் கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்கிறேன். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துக்கலாம். ஆப்பத்து சோடான்றது பேக்கிங் சோடாங்க. இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப தூள் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், பச்சை மிளகாய் 2 பொடியாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியான பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்கின மல்லித்தழையும் கருவேப்பிலையும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். வெங்காய போண்டாவுக்கு வெங்காயம் எப்போவுமே நிறையா சேர்த்துக்குங்க. 3 பெரிய வெங்காயத்தை நல்லா நைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. வெங்காயத்தில் இருக்க தண்ணியே போதுமான அளவில் இருக்கும். தண்ணி தேவைப்பட்ட கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சமாக தெளிச்சிருக்கேங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தாங்க தண்ணி சேர்த்தேன். தண்ணி சேர்த்து போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப இலக்கமாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம போண்டாவை போட்டுக்கலாங்க. நான் மீடியம் சைஸில் போண்டா போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸில் போண்டா வேணுமோ உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போண்டாவை போட்டுக்குங்க. இப்போ போண்டா எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இது மிதமான தீயில ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா செவந்து வரட்டுங்க. இப்போ போண்டா ஒரு சைடு நல்லா செவந்துருக்கு பாருங்கள், திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ போண்டாவை திருப்பி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் மிதமான தீயில நல்லா சவந்து வரட்டுங்க. போண்டா ரெண்டு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி நல்லா அந்த எண்ணெயுடைய சடசடப்பெல்லாம் அடங்கியிருக்கும். அந்த மாதிரி பக்குவம் வந்து நம்ம எடுத்துடலாம். நல்ல கலர் மாதிரி இருக்குது பாருங்கள் போண்டா. எண்ணெயுடைய சடசடப்பெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இந்த போண்டா பார்த்திங்கன்னா அதிக எண்ணெயும் குடிக்காதுங்க. இப்போ நம்மளுடைய வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. கடைங்களில் கூட இந்த அளவுக்கு சுவையில் கிடைக்காதுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இந்த வெங்காய போண்டாவுக்கு சைடிஷ்லாம் எதுவும் தேவையே கிடையாதுங்க. நீங்கள் சுட சுட இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களாருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனி வெங்காய போண்டானாலும் இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காய போண்டா வீடியோவை பார்த்துட்டு ரெசிப்பியை நீங்கள் இதே முறையில் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.